ஹலோ காய்ஸ், ரொம்பவே சோகமான ஆனால் அதிர்ச்சியான ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இளையராஜா அவர்களுடைய மகளான பவதாரணி இப்போ காலமாயிருக்காங்க. அதுதான் இப்போ வந்து ரொம்பவே ஹாட்டான டாப்பிக்காக போயிட்டுருக்கு. அவங்களோட மரணத்தை யாருமே எதிர்பார்க்கல. அவங்க ஒரு பாடகி மட்டும் இல்லாமல் இசையிலையும் ரொம்பவே நாட்டம் இருக்க ஒரு நபர் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுக்குனே ஒரு தனி ஃபேன் பேஸ் இருந்துச்சு. என்னாச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம இப்போ ஃபுல்லாக பார்க்கலாம். இசைஞானி இளையராஜா அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டார் அப்படின்றது நம்ம சொல்லி யாருக்குமே தெரிய வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான நபராக இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்துட்டு வராரு. அவரோட மியூசிக்கு அடிப்படையாக தான் ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட இசையில் தமிழக மக்களே வந்து கட்டி போட்டிருந்தாரு. அவருக்கு மொத்தம் 2 மகன்கள், ஒரு மகள் இருந்தாங்க. அதாவது யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா, அவங்களுடைய கடைசி மகளான பவதாரணி. பவதாரணி தமிழ் சினிமாவில் வந்து சிங்கராக இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. இளையராஜா அவர்களுடைய பாடல்களே நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய இசையிலையும் வந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. அந்த டைமில் பவதாரணிக்கு அப்படின்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய குரல் அந்த அளவுக்கு வந்து வசீகரமான ஒரு குரல். ரொமான்டிக் சாங்ஸ்லாம் அவங்கள தவிர வேற யாராலுமே பாட முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு தனித்துவமான ஒரு குரல் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படின்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு கன்னிங்கான வாய்ஸ் அவங்களுக்கு இருந்துச்சு. அவங்களுக்குன்னே ஒரு தனியாக ஃபேன் பேஸ் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க 1976ல் பிறந்தாங்க. அவங்களுக்கு இப்போ 47 வயசாகுது. இந்த நிலையில இப்போ அவங்க உயிரிழந்திருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 5-6 மாதங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு புற்றுநோய் வந்திருக்குது. இந்த புற்றுநோயால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ரொம்பவே பாதிக்கப்பட்டு இவங்க சென்னையில பல ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஆனால் இங்கே எதுவுமே வேலை செய்யலை அப்படின்றதுனால ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக ஸ்ரீலங்கா போயிருக்காங்க. ஸ்ரீலங்காவில் இவங்க வந்து ஆயுர்வேதா வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போதே இவங்க வந்து ஸ்ரீலங்காலே வந்து இவங்க உயிரை விட்டுருக்காங்க. இப்போ அதுதான் இப்போ வந்து ரொம்ப பிரேக்கிங் நியூஸாக போயிட்டுருக்கு. நாளைக்கு ஈவினிங் வந்து இவங்க இந்தியாவுக்கு, அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு கொண்டுட்டு வருவாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இப்போ வெளியாகிருக்குது. இது வந்து ஒரு பெரிய சோகத்தையே தந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இளையராஜா என்றவர் வந்து எல்லாரும் ஒரு ஒரு வீட்லேயும் தமிழக மக்களோட வீட்டில் ஒருத்தராக தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பவதாரணிக்குன்னு ஒரு தனி பெரிய ஃபேன் பேஸே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அவங்களுடைய மறைவு எல்லாருக்கும் ஒரு பெரிய வருத்தத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது உண்மையா அப்படின்ற அளவுக்கு தான் எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இது ஒரு பெரிய வந்து சோகத்தையே நாளைக்கு கிரியேட் பண்ண போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தமிழகத்தில், அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல சிங்கர் இன்னைக்கு இறந்துருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாருமே வந்து இவங்களுக்காகவும் இளையராஜா அவங்க குடும்பத்துக்காகவும் இரங்கல் தெரிவிச்சுட்டு இவங்களுடைய ஆத்மா சாந்தி அடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வேண்டிப்போம்.